குவியம் சுந்தரராஜன் அவர்களுக்கும் கிருபானந்தரம் மற்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி பாரதியைப் போல வள்ளுவரையும் தொடுகின்றோம் ரொம்ப அருமையான ஒரு விஷயம் அது இன்றைய அதிகாரம் அன்புடைமை அது மு அவருடைய உரையுடன் தொடங்கி இருந்தது அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்புக்கும் அடைத்து வைக்கும் தாள் உண்டோ அன்புடையவரின் சிறு கண்ணீரே உள்ளே இருக்கும் அன்பை பலரும் அறிய வெளிப்படுத்திவிடும் அருமையான வார்த்தை அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வார் ஆனால் அன்பு உடையவர் தம் உடமையும் பிறர்க்கு உரிமையாக்கி வாழ்வார் அன்போடு இயைந்த வழக்கென்ற ஆரோக்கியிற்கு என்போடு இயைந்த தொடர்பு அருமையான உயிர்க்கு உடம்போடு பொருந்தி இருக்கின்ற உறவு அன்போடு பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்றே கூறுவர் அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெண்ணும் நாடா சிறப்பு அன்பு பிறரிடம் விருப்பமுடையவராக வாழும் தன்மையை தரும் அது எல்லாரிடத்தும் நட்பு என்று சொல்லப்படும் அளவற்ற சிறப்பையும் தரும் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு உலகத்தில் இன்பமுற்று வாழ்கின்றவர் அடையும் சிறப்பு அன்பு உடையவராகி பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயனாகிறது என்று கூறுவர் அறத்திற்கே அன்பு சார் என்பார் அறியார் மரத்திற்கும் அக்தே துணை அறியாதவர் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவர் ஆராய்ந்து பார்த்தால் வீரத்திற்கும் அதுவே துணையாக நிற்கின்றது நிறைய உதாரணம் சொல்லலாம் ராமன் ராவணன் நாளைக்கு வாங்குறான் அது அன்பு தானே இயன்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் எறும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயில் காய்த்து வருத்துவது போல அன்பு இல்லாத உயிரை அறம் வருத்தும் அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கண் வற்றல் மாந்தளித்தற்று தற்று தற்று அகத்தில் அன்பு இல்லாமல் வாழும் உயிர் வாழ்க்கை வளமற்ற பாலை நிலத்தில் பட்டமரம் தளித்தார் போன்றது அதாவது அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரந்தளித் தட்டும் புறத்தொறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துயிர்ப்பு அன்பில் அவர்க்கு உடம்பின் அகத்து உறுப்பாகிய அன்பு இல்லாதவர்க்கு உடம்பின் புறத்து உறுப்புகள் எல்லாம் என்ன பயன் செய்யும் இறுதியாக பத்தாவது குரல் அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலார்க் என்புதோல் போர்த்த உடம்பு அன்பின் வழியில் இயங்கும் உடம்பே உயிர் நின்ற உடம்பு அன்பு இல்லாதவர்க்கு உள்ள உடம்பு என்பது எலும்பை தோல் போர்த்த வெற்றுடம்பே ஆகும் அற்புதமான இரண்டு வரிகளிலே காலத்தை வெல்லக்கூடிய திருக்குறளை தந்த வள்ளுவனை நினைத்துக் கொள்வோம் பாரதியைப் போல வள்ளுவனை நினைப்போம் அந்த அற்புத முயற்சி எடுத்த குவியத்திற்கும் மனமார்ந்த நன்றி வாய்ப்பிற்கும் நன்றி